இந்த பாடநூல் கழகத்தோட தலைவர் யார் நினைக்கிறீங்க? திண்டுக்கல் லியோனி. அவரே ஒன்பதாம் வகுப்பு பாட புத்தகத்துல திராவிட மொழி குடும்பம் சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. இந்தியாவில மட்டும் ஆயிரத்தி முந்நூறு மொழிகள் பேசக்கூடிய மொழிகள்னு சொல்றாரு. இதுல குறிப்பிட்டு மொழியை பாத்தீங்கன்னா உங்கன்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட குடும்பத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு மொழி இருக்கும். இந்த இருபத்தி நான்கு மொழி அவன் எப்படி பிரிச்சிருக்கான் பாத்தீங்கன்னா, தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம்.
எதுல அந்த பாட புத்தகத்துல
பாட புத்தகத்திலே
வேணாம், ஹிந்தி வேணாம்னு சொல்லிட்டு கோலமே போட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல மக்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்காங்க சென்னையில.
நேற்று ஒரு முதல்வரே அதை வந்து ட்விட்டர் எடுத்து போட்டிருந்தாரு. இந்த கோலம் போட்ட விஷயங்களை பாருங்க, எங்களுக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து மக்கள் இப்படி ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
சாயங்காலமே ஒரு தனியார் தொலைக்காட்சி அந்த பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டா எங்களுக்கு தெரியாங்க, அந்த பகுதியில் இருக்க திமுக தலைவர் வீரவா வீரபாண்டின்ற ஒருத்தர் தான் இதெல்லாம் போட்டுட்டு போறாரு. பி எம் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தின் கீழே தான் அந்த திட்டத்துல தமிழக அரசாங்கம் கையெழுத்து போட்டிருக்காங்க. கையெழுத்து போட்டு மூணு தவணையா பணமும் வாங்கி முடிச்சிருக்காங்க. நாலாவது தவணையா நீங்க இந்த திட்டத்தை அமல்படுத்தினாதான் பணம் தருவேன்னு சொல்லி சொன்னோன்னே அதுல ஆரம்பிச்சுதான் இந்த பிரச்சனையை தவிர்த்து ஹிந்தியை தான் படிக்கணும்னு அவர் சொல்லல. ஆனா அவங்க வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த கற்பழிப்பு, போதை கலாச்சாரம் இதெல்லாம் மடைமாற்றத்துக்கு தான் இன்னைக்கு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை கொண்டு போறாங்க. இது இன்னைக்கு இருக்கிற மக்கள் முதல்ல அவங்க வந்து அந்த காலத்துல சொல்லி ஏமாத்திட்டாங்க, அது இப்போதைக்கு நடக்காது. சீமான் அண்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என் மையன் என்ன படிச்சா உங்களுக்கு என்னன்னு கேக்குறாரு. ஏன்னா உன் மையன் என்ன படிச்சா எங்களுக்கு தேவையில்லடா. அதே மாதிரி அடுத்த மையன் ஒரு ஏழை தாயின் வயிற்றில் பிறந்த காரணம் அவன் அவன் பிறப்பு குற்றமா? அவனை ஏழையை வச்சிருந்தது யாரோட குற்றம்? உங்களோட குற்றம் தானே. அப்ப அவனை கடைசி வரைக்கும் வேற கொலி மொழியே படிக்க கூடாது, அவனுக்கு வேற அறிவே வரக்கூடாதுன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில நிர்வாகி திரு சோலை மணிகண்டன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப மும்மொழி கொள்கை தமிழக அரசியல் அனல் பறந்துகிட்டு இருக்கு. பாஜக திமுக, உதயநிதி ஸ்டாலின் அவங்க, அதாவது இனிமே பிரதமர் மோடி வந்தா, இதுக்கு முன்னாடி எல்லாம் கோ பேக் மோடி தான், இனிமே கெட் அவுட் மோடின்னு நாங்க சொல்லுவோம் அப்படின்னு இருக்காரு. அதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை, ஆஹ் நீ தைரியமான ஆளா இருந்தா உன் வாயில இருந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாருங்க சவால் வருது. இப்படி அனல் பறந்து கொண்டிருக்கிற அந்த அரசியல்ல மும்மொழி கொள்கை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இன்றைய காலகட்டத்தில் மும்மொழி கொள்கைன்றது இந்த திராவிட அரசாங்கம், நான் தன்னை வந்து திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எந்தெந்த திராவிட மாடல்னு சொல்லி சொல்றாரு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்கள் அஞ்சு மாநிலங்களை உட்பட தான் அவர் திராவிட மாடல்னு சொல்றாரு. மோடி அரசாங்கம், எங்க பாரத பிரதமர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க மாநிலத்தை நீங்க சொன்ன அந்த திராவிட குடும்பத்துல இருக்கிற ஒரு மொழியை படிக்கல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்
ஆல்ரெடி இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்க, அடிஷனலா ஒரு மொழி, அதுவுமே நீங்க சொல்லக்கூடிய அந்த திராவிட மாடல்ல வரக்கூடிய மொழி, அந்த மொழியை படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் இப்ப அவர் சொல்றாரு.
ம்
அதன்படி பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு அப்படின்ற மொழிகள்ல ஏதாவது ஒரு மொழி, நீ ஹிந்தியை தான் படிக்கணும்னு அவர் சொல்லல. ஆனா அவங்க வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த கற்பழிப்பு, போதை கலாச்சாரம், இதெல்லாம் மடைமாற்றத்துக்கு தான் இன்னைக்கு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை கொண்டு போறாங்க.
ம்
இது இன்னைக்கு இருக்கிற மக்கள் முதல்ல அவங்க வந்து அந்த காலத்துல சொல்லி ஏமாத்திட்டாங்க, அது இப்போதைக்கு நடக்காது.
ம்.
எல்லா மக்களும் ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்க. மோடியை என்ன சொல்லியிருக்கிறாரு, நமக்காக கூடுதலா ஒரு மொழி படிங்கன்னு சொல்றாரு. அது வந்து ஹிந்தி தான் சொல்லலையே, அவர் வந்து மூணாவது ஒரு மொழி படிங்கன்றாங்க.
ம்.
ஏன் நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய சிலபஸ் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அந்த பாடத்திட்ட நூல் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு பாடநூல் கழகம். இந்த பாடநூல் கழகத்தோட தலைவர் யார் நினைக்கிறீங்க?
ம்.
திண்டுக்கல் லியோனி. அவரே ஒன்பதாம் வகுப்பு பாட புத்தகத்துல திராவிட மொழி குடும்பம்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அந்த திராவிட மொழி குடும்பத்துல போய் பாருங்க, அதுல அவங்க குறிப்பிட்டதை நம்ம குறிப்பிடல, தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய பாடநூல் கழகத்துல அவங்க குறிப்பிட்டன்படி இந்தியாவில மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு மொழிகள் பேசுறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதாவது வெளிநாட்டுல இருக்கிற மொழிகளை தவிர்த்து உருதுலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா மொழி கிடையாது, அதே மாதிரி ஆங்கிலம் நம்ம இந்திய மொழி கிடையாது. இதை தவிர்த்து இந்தியாவில மட்டும் ஆயிரத்தி முந்நூறு மொழிகள் பேசக்கூடிய மொழிகள்னு சொல்றாரு. இதுல குறிப்பிட்ட மொழியை பாத்தீங்கன்னா இவங்கன்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட குடும்பத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு மொழி இருக்கான். இந்த இருபத்தி நாலு மொழி அவன் எப்படி பிரிச்சிருக்கான் பாத்தீங்கன்னா, ஆஹ் தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் பிரிச்சிருக்கான்.
எதுல அந்த பாட புத்தகத்துல?
பாட புத்தகத்திலே தென் திராவிடம்னா எதை சொல்றேன் அப்படின்னா, தென் திராவிட மொழின்றது தமிழ், மலையாளம், கன்னடம், இது தென் திராவிட மொழியெல்லாம்.
ம். ம்.
நடு திராவிட மொழின்றது தெலுங்கா, வட திராவிட மொழின்றது போர்சிக்கியாவா. இப்படி வந்து அவன் இருபத்தி நாலு மொழிகள், அதாவது அந்த திராவிட மாடல்ல இருக்கக்கூடிய இந்த அஞ்சு மாநிலங்களாவே இவ்வளவு மொழிகள் இருக்கு. இப்ப கூடுதலா ஒரு நான்கு மொழியை சேர்த்திருக்காங்க, எருக்கலா, தங்கலா, சோலிக்கா அப்படின்னு சொல்லி ஒரு நாலு மொழி. இது எல்லாமே ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டங்கள்ல திண்டுக்கல் லியோனி அவங்க தலைமையேற்றிருக்கக்கூடிய பாடநூல் கழகத்துல தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்ட புக்குல இருக்கு.
ம்.
இதுல இதுல வந்து பாடநூல் கழகத்துல இருக்கிற விஷயங்கள் தான், நம்ம வந்து கூடுதலாவோ குறையவோ எதுவும் சொல்லல. அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க சமச்சீர் கல்வின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்கல்ல, அப்ப அந்த சமச்சீர் கல்வி திட்டத்திலேயே எல்லாம் சிபிஎஸ்சி நடத்தக்கூடிய இதுக்கும் சரி, மெட்ரிகுலேஷன் நடத்தக்கூடிய பள்ளிகளுக்கும் சரி, இந்த சமச்சீர் கல்வி முழுமையா சென்றடைஞ்சா?
ம்.
சென்றடையல. அங்க ஏன் தமிழ் அவங்க கட்டாயப்படுத்தல? என்னைக்கு வந்து நாங்க ஹிந்தியை திணிக்கிறோம்னு அவங்க சொல்றாங்களே, ஹிந்தியை நாங்க எப்பயுமே ஒருபோதும் திணிக்க மாட்டோம். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, ஹிந்தியை திணிச்சா முதல் ஆளா தமிழ்நாட்டுல இருந்து மோடி அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே ஆள் நானா தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து இவங்க செய்யற அந்த பல ஊழல் வேலைகளை மறைக்கிறதுக்காக இன்னைக்கு மக்கள்கிட்ட இப்படி ஒரு திசை திருப்பும் நாடகத்தை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது நாட்டு மக்கள் நல்லா அறிவாங்க. இன்னும் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன் நானு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடுல இருக்க மற்ற அரசியல் கட்சி என்ன மாதிரி இருக்காங்க அப்படின்னா, ஒரு வடிவேலு படத்துல பாத்தீங்க அப்படின்னா சாமியை காட்டுறேன்னு சொல்லி கூட்டு போவார் மலைக்கு அங்கிட்டு.
ம்.
அந்த மலைக்கு அங்கிட்டு போய் பார்த்தா வெறும் ஒண்ணுமே இருக்காது. அங்கிட்டு பார்த்தா சாமி வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பக்கத்துல கையெழுத்து சொல்லி இருநூறு ரூபாய்க்கா இது பண்ணாரா, நம்ம பொண்டாட்டிகள் இது பண்ணாரா, கையெழுத்து கும்பிடுடா இருந்துச்சுன்னா அப்ப எல்லா பேரும் செஞ்சுருவாங்க இல்லைங்களா. இன்னைக்கு இருக்கிற தமிழக அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை சுத்தி இருக்கிற ஊடகங்கள், அதுக்கப்புறம் தமிழக அரசியல் கட்சி நடத்துறவங்க, அவங்க எல்லாருமே ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அப்ப ஸ்டாலின் சொல்றத நம்ம செய்யல அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இருநூறு ரூபாய் கிடைக்காது அப்படின்ற அடிப்படையில அந்த உடன்பிறப்புகள் சம்பந்தமான ஊடகங்களும் சரி, இந்த அரசியல் கட்சிகளும் அவங்க போடுற எச்சத்துண்டுகளுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த வேலையை பாக்குறாங்களே தவிர்த்து, அண்ணன் அண்ணாமலை அவங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல அனைத்து கட்சியும் ஒரு சைடு, பாஜக ஒரு சைடு. பாஜக வழி நடத்துறது பிரதமர் மோடி. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, மக்களுக்கான நலத்திட்டங்கள் சொல்றாங்க அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு வர்றாரு. இவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடியில இருந்து இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ்ல இருந்து எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. சீமான் அண்ணன் சீமான் அண்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, என் மையன் என்ன படிச்சா உங்களுக்கு என்னன்னு கேக்குறாரு. ஏன்னா உன் மையன் என்ன படிச்சா எங்களுக்கு தேவையில்லடா. அதே மாதிரி அடுத்த பையன், அவன் ஏழை பையன், ஒரு ஏழை தாயின் வயிற்றில் பிறந்த காரணம் அவன் அவன் பிறப்பு குற்றமா? அவனை ஏழையை வச்சிருந்தது யாரோட குற்றம்? உங்களோட குற்றம் தானே. அப்ப அவனை நீ கடைசி வரைக்கும் வேற கொலி மொழியே படிக்க கூடாது, அவனுக்கு வேற அறிவே வரக்கூடாதுன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? இதைத்தான் எங்க அண்ணன் அண்ணா நம்மளை வந்து சட்டம் போறாரு தவிர்த்து, அந்த இதை கண்டிக்கிறாரு தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. இதுல எந்த ஒரு ஹிந்தி திணிப்பும் இல்லை. இருமொழி கொள்கைன்றது கடந்த காலத்துல இருந்திருக்கலாம். இப்போதைக்கு வளர்ந்து வரக்கூடிய அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய இளைய சமுதாயமும் ஏத்த மாதிரி வரணுன்றதான் இன்னைக்கு மாநில தலைவர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த விஷயத்த.
இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஏத்துக்கல. அதாவது ஏத்துக்கலைன்னா நீங்க விட்டுற வேண்டியதானே, எதுக்கு திணிக்கிறீங்க ஹிந்தியா?
ஆஹ் அதைத்தான் சொன்னேன், ஹிந்தியை திணிப்பு நம்ம யாரும் சொல்லையே.
ம்.
மூணாவதா ஒரு மொழி படிங்க, அந்த மொழி தமிழ்நாட்டுல த தமிழ்நாட்டுல நம்மளுடைய கோயம்புத்தூர் பகுதிகளில் கேரளா மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மலையாளத்தை கூட படிங்க, இங்கிட்டு சென்னை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஆந்திரா தெலுங்கு கூட படிங்கன்னு தான் சொல்றாங்க.
ம். இல்ல சார், மக்கள் வந்து இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும், மும்மொழி கொள்கை வேணாம், ஹிந்தி வேணாம்னு சொல்லிட்டு கோலமே போட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல மக்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிருக்காங்க சென்னையில.
அந்த கோலம் போட்ட விஷயத்த நல்ல வேலை கரெக்டா சொல்றீங்க.
ம்.
நேற்று ஒரு முதல்வரே அதை வந்து ட்விட்டர் எடுத்து போட்டிருந்தாரு, இந்த கோலம் போட்ட விஷயங்களை பாருங்க, எங்களுக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து மக்கள் இப்படி ஆதரவு தெரிவிச்சுனாங்க.
ம். ஆமா, மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க சார்.
சாயங்காலமே ஒரு தனியார் தொலைக்காட்சி அந்த பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டா எங்களுக்கு தெரியாங்க, அந்த பகுதியில் இருக்க திமுக தலைவர் வீரவா வீரபாண்டின்ற ஒருத்தர் தான் இதெல்லாம் போட்டுட்டு போறாரு, எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை, எங்க பிள்ளைகளும் அரசாங்க பள்ளியில இலவசமா கல்வி படிக்கிறதுக்கு மோடி ஐயா அது ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, அதை அந்த முதல்வர் வந்து தடுக்கிறாருன்னு சொல்லி மக்கள்கிட்ட நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு.
ம். ம்.
இப்ப உதயநிதி ஸ்டாலின் கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அவங்க தாத்தா இப்படின்னு சொல்லி ஒரு பேனரோட வந்திருக்கிறாரு.
ம்.
இது வந்து அரசியல்ல. அதே மாதிரி சினிமா துறையில பாத்தீங்கன்னா விஜய் வந்து அவங்க அப்பா டைரக்டர் அப்படி வந்திருப்பாரு.
ஆமா.
ஆனா நடிகர் அஜித் அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்ல, எந்த ஒரு சினிமா துறை பின்புலமும் இல்ல. அவர் எப்படி வந்திருப்பாரு நமக்கு தெரியும். அவர் அவர் நடித்த படம் இரண்டாயிரத்தி இரண்டுல ரெட்டுன்னு சொல்லி ஒரு படம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாடல்லே அவர் சொல்லியிருப்பாரு, கலைமகள் தனது மகளை சேர்க்க பள்ளியில் சேர்க்க வீணையை விற்று கட்டணம் கட்டி வீடு திரும்பினான்னு சொல்லி.
ம். வீணையை விற்று வீணை விற்று கட்டணம் செலுத்தி.
அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாலே கல்வி வந்து இங்க வணிகமயமாக்கப்படுது. பொருளாதாரம் இருந்தா மட்டும்தான் ஒருத்தன் அறிவை பெற முடியும், பொருளாதாரம் இல்லைன்னா அவனால அறிவை பெற முடியாது, அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அவனை தன்னை வளர்த்துக்க முடியாது அப்படின்றத ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாலே அஜித் வந்து அது ஒரு பாடலா பாடி இருந்திருப்பாரு. அப்ப அதைத்தான் இன்னைக்கு எங்க மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க, உங்க பிள்ளைகள் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, அரசியல் கட்சி தலைவர் பிள்ளைகள், பணம் படைத்தவர்கள், நீங்கெல்லாம் வந்து தனியார் பள்ளிகள்ல வந்து உங்க பிள்ளைகளை மும்மொழி கொள்கையில இருந்து எல்லா மொழி கொள்கைகளையும் பயன்படுத்த வைக்கிறீங்க. ஆனா ஒரு ஏழை வயிற்றுல இருக்க பிள்ளைகளை ஏன் அப்படி பண்றீங்க, அதை அடிஷனலா அவங்களை படிக்க விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பொதுமக்கள் நல்ல வரவேற்பு இருக்கு, அமோகமான வரவேற்பு.
இப்ப வந்து மாணவர்கள் வந்து விருப்பப்பட்டா அவங்க படிக்கலாம் சார், ஹிந்தியோ ஏதோ ஒரு மொழி. ஆனா இப்ப வந்து பிரச்சனை என்னன்னா, எங்களுக்கு ரெண்டு மொழியே இரு மொழியே போதும். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இந்த இரண்டு மொழியை கற்றுக்கிட்டு அரசு பள்ளியில படித்த மாணவர்களே பலரும் பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகளாக, இன்னைக்கு அப்துல் கலாம் ஒன்றும் மூன்று மொழி படிச்சு வர கிடையாது, இஸ்ரோ சிவனா இருக்கட்டும், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்க தேவையில்லாம வந்து மூன்று மொழியை க திணிக்கிறீங்க அப்படின்றது தானே இப்ப மாணவர்களுக்கு ஆதரவா. இதுக்கு முன்னாடி நீட்டை திணிச்சிச்சு மத்திய அரசு, இப்ப மும்மொழியை கொள் கொள்கையை திரு இது திணிக்குது. இது வந்து திராவிட, அதாவது இந்த திராவிட கல இந்த திமு இந்த திராவிட திமுக ஆட்சிக்கு வந்ததே ஹிந்தி எதிர்த்து தான் அன்னைக்கு ஆட்சிக்கு வந்தது. அப்ப அவங்க கொள்கையிலையும் உறுதியா இருக்காங்க. அதே நேரத்துல மக்களும் வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு தானே வர்றாங்க வேணான்ட்டு.
சரியான கேள்வி கேட்குறீங்க.
ம்
நம்முடைய பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் ஐயா சாலமன் பாப்பையா வந்து அவரை மாதிரி ஒரு தமிழ் புலமையில யாருமே இருக்க மாட்டாங்க. அவருடைய ச ஒரு கடந்த கால ஒரு பேட்டியை பார்த்தீங்கன்னா தந்திட்டியில் அவரே பேட்டி கொடுத்துருப்பாரு. நானா ஹிந்தி எதிர்ப்பு சம்பந்தமா போராட்டத்துல பங்கேற்றவன், ஆனா அதுக்காக வருத்தப்பட்டேன். ஹிந்தி திணிப்புன்றதுக்காக தான் நான் வருத்தப்பட்டேன். ஹிந்தி ஏற்புன்றது ஓகே தான். எங்க மேல ஹிந்தி திணிக்காங்க தான் சொன்னோம். அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள்ல அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஹிந்தியை திணிச்சிச்சு.
ம்
ஆனா மோடி அரசாங்கம் ஹிந்தியை திணிக்கல, ஹிந்தியை வந்து உனக்கு ஆப்ஷனலா ஒரு பாடமா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடி வழிகாட்டினவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே தான் ஐயா அப்துல் கலாம் அவங்களும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஈசனும் சரி, எல்லாருமே அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இதன் அடிப்படையில் இப்ப ஒண்ணுமே சிம்பிளா சொல்றாங்க, இவங்களுக்கு மும்மொழி கொள்கையை வேணான்றாங்க இல்லையா? இப்ப தமிழக அரசாங்கத்துல இருக்க அந்த அமைச்சர் பட்டியல்ல தெலுங்கு தாய்மொழியா கொண்டவங்க எவ்வளவு இருக்காங்க?
ம்
அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா? தமிழ் தெரியாதா? அவங்க அவங்க மட்டும் மூணு மொழியை வச்சு அவங்க அரசாட்சி பண்றாங்க இல்லையா? கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு அமைச்சர்கள் பதினஞ்சு அமைச்சர்கள் தெலுங்கு பேசுற அமைச்சர்கள் தானுங்க.
இல்ல அது அவங்க தாய்மொழி சார்.
அப்ப தமிழும் தாய்மொழி தானே?
ம்
தமிழும் தாய்மொழி, அவங்களுக்கு கூடுதலா இங்கிலீஷும் தெரியுதுல்ல.
ம்
அப்ப பணம் படைத்தவர்களுக்கு தான் அது தேவையா? இப்ப நாங்க எங்களுடைய வாதமே அதானே. இன்னைக்கு வந்து அந்த நீங்க வந்து ஹிந்தியை மட்டும் விட்டுருங்க, ஹிந்தியை தவிர்த்துருங்கன்னு நாங்களும் சொல்றோம்.
இல்ல அது வந்து
உங்களுக்கு பிடிச்ச
இல்ல அது தெலுங்கு அவங்க தனியா போய் படிக்கல, வீட்டுல பேசி பழகிட்டது தானே.
வீட்டுல போய் வீட்டுல நீங்க சொல்றது கரெக்டு தான், வீட்டுல போய் பேசி பழகுறதா. அதே மாதிரி அவங்க ஒரு கூடுதலா ஒரு மொழி படிக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அரசாங்கம் இலவசமா தரப்போகுது, இது என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தனித்தனியா நீங்க வந்து
இல்ல இப்ப ஹிந்தி சார், இப்ப என்ன கேள்வி சார்? இல்ல இல்ல இப்ப ஹி இப்ப என்ன கேள்வி வருதுன்னா, இப்ப ஹிந்தி படிச்சுட்டு வந்து என்ன பானிபூரி விற்கிறாங்க அந்த கேள்வி வருது. இன்னைக்கு திமுக தரப்புல இருந்து இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல பதிவு பண்றாங்க, ஹிந்தி படிச்சா இது பானிபூரி விற்கிறாங்க, ட்ரெயின்ல ரயில் பெட்டியை அன்ரிசர்வ்ல டிராவல் பண்றாங்க, இதுக்கு தான் ஹிந்தி உதவுது அப்படின்றாங்க.
கரெக்டா அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஹிந்தி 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 நான் சொன்னீங்க.
ம் ம்
தேசிய கல்விக் கொள்கை முழுசா சொல்லுது, மூன்றாவது மொழி ஆப்ஷனல் மொழின்னு தான் சொல்லுது. அதை ஹிந்தின்னு சொல்லவே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய தவறுதலை தவறான நிர்வாக திறமையினால நடக்கக்கூடிய அன்றாட நடக்கக்கூடிய இந்த கற்பழிப்பு, போதைப் பொருள் கலாச்சாரம், இதெல்லாம் மறைக்கிறதுக்கு அண்ணாமலை அவர்கள் மீதும் பாரத பிரதமர் மீதும் நீங்க ஒரு குற்றச்சாட்டுக்காக தான் இந்த ஹிந்தியை முன்னிறுத்துறீங்கன்னு சொல்லி மிகப்பெரிய தலைவர் பழ கருப்பையா அவங்க சொல்றாங்க. என்னன்னா இந்த திட்டம் வந்து பி எம் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தின் கீழே தான் அந்த திட்டத்துல தமிழக அரசாங்கம் கையெழுத்து போட்டிருக்காங்க. கையெழுத்து போட்டு மூணு தவணையா பணமும் வாங்கி முடிச்சிருக்காங்க. நாலாவது தவணையா நீங்க இந்த திட்டத்தை அமல்படுத்தினாதான் பணம் தருவேன்னு சொல்லி சொன்னோன்னே அதுல ஆரம்பிச்சுதான் இந்த, இந்த பிரச்சனையை தவிர்த்து வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா இவங்க தானே வாண்டடா வந்து எங்களுக்கு இந்த இந்த ஸ்கீம் தேவைப்படுது, நாங்க இந்த ஸ்கீம் வச்சு எங்க தமிழ்நாட்டுல இருக்க அனைத்து மாணவ செல்வங்களையும் நாங்க முன்னேற்ற போறோம்னு சொல்லி இவங்களா தானே அந்த ஒப்பந்தத்தை புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. மற்றபடி அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீங்க வாலண்டரி அந்த திட்டத்தை திணிக்கல. அவங்க நீங்க வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க, அதுல பலன் பெற்றீங்க, மூணு தவணையா பணம் வாங்கியிருக்கீங்க. நாலாவது தவணையா பணம் எடுக்கும்போது ஏன் இந்த திட்டத்தை நீங்க அமல்படுத்துறீங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் கேட்குது. அதுக்கு நீங்க உள்ள ஹிந்தின்னு சொல்லி நீங்க அதை கான்செப்டை மடைமாத்துறீங்களே தவிர்த்து நீங்க அப்ப புரிந்துணர்வு போட்டது தப்பு. எங்களுக்கு இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கையோட நிப்பாட்டி இருந்திருக்கணும். தேசிய கல்விக் கொள்கை நாங்க வர மாட்டோம்னு சொல்லி இருந்திருக்கணும். இங்க தமிழ்நாட்டுல வந்து சிபிஎஸ்சி பள்ளிகள் நடத்துறதுக்கு நாங்க அனுமதி தர மாட்டோம்னு சொல்லியிருந்திருக்கணும். அரசாங்க பள்ளிகள்ல படிக்கிற எந்த ஒரு கவுன்சிலர் முதல் எம்எல்ஏ வரைக்கும் இருக்கிற அனைத்து மாணவருடைய பிள்ளைகளும் அனைத்து அரசியல் தலைவரோட பிள்ளைகளும் அரசாங்க பள்ளியில தான் படிக்கணும்னு ஏன் நீங்க ஒரு உத்தரவு போட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாளைக்கே நீங்க சொல்லுங்க. முதல்வர் முதல்வர்களுக்கு நான் கோரிக்கையா கூட வைக்கிறேன். இந்த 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 ஊடகத்தின் வாயிலாக முதல்வர்களுக்கு நான் கோரிக்கையா வைக்கிறேன். என்னுடைய அரசியல், என்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய திமுகவுடைய கடைக்கோடி தொண்டன் முதல் தலைவராக இருக்கக்கூடிய நான் என்னுடைய பிள்ளைகளை இனிமேலு அரசாங்க பள்ளியில தான் சேர்ப்பேன், அரசாங்கத்தோட கல்லூரியில தான் சேர்ப்பேன்னு நீங்க ஒரு கோரிக்கை விடுங்க நாளைக்கு. ஏன் விட மாட்டேன்றீங்க? உங்களுடைய நிறுவனமான சன்சைன் ஸ்கூல் பாதிக்கப்பட்டுருன்னு சொல்லி விட மாட்டேன்றீங்க. நடிகர் விஜய் அவங்க அவங்களுடைய விஜய் ஸ்ராம் சொல்லி அந்த பள்ளியுடைய தொழில் பாதிக்கப்படும் சொல்றாரு. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் ப்ளூ ஸ்டார்னு சொல்லி ஒரு கான்வென்ட் ஸ்கூல் நடத்தி இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு நீங்க பண்றீங்க. பணம் படைத்தவர்கள் அங்க படிக்கிறாங்க, பணம் இல்லாதவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் வராங்க. இன்னைக்கு திருச்சியில ஒரு பள்ளியிடத்தை ரெண்டு வருஷமாங்க அந்த கட்டடமே இல்லாம மரத்தடியில பிள்ளைய படிக்குது. இதை அண்ணன் அண்ணாமலை சொல்றாரு. சொன்னோடனே அவங்க வந்து அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக தான் ஹிந்தி ஹிந்தின்ற போர்வையில முன்னிறுத்துறாங்களே தவிர்த்து இது வேற எதுவுமே இல்லை. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மோடி அரசாங்கத்து மீதும் தமிழக பாஜக தலைவர் அண்ணன் அண்ணாமலை மீதும் மிகுந்த நம்பிக்கையுடன் மக்கள் இருக்காங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியோட வேட்பாளர் வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைப்பார் என்று இதன் மூலம் உங்களுக்கு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.